வேற லெவல் போங்க நண்பர்களே, தாறு மாறு தக்காளி சோறு இருக்கு. எனக்கு என்னமோ இன்னைக்கு இல்ல நாளைக்குள்ள ஒரு பாயாசம் நமக்கு இருக்கு நண்பர்களே. கண்டிப்பா நம்ம பாயாசம் குடிக்க போறோம். ஏன்னா போன வாரமே ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க, இந்த வாரம் கண்டிப்பா மிட் வீக் எவிக்ஷன் இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த வாரம் பெருசால எனக்கு தெரிஞ்சு இன்ட்ரெஸ்டா போறதுக்கான வாய்ப்புகள் இல்ல. இப்ப நேத்து பொறுத்த வரைக்கும் அந்த டாஸ்க் ஃபயரா போயிருக்குமான்னு கேட்டா எனக்கு தெரிஞ்சு டாஸ்க்லாம் பெருசா ஃபயரா போயிருக்காது. ஏன்னா இது மத்த சீசன்ல இந்த மாதிரி ஒரு ஃபேக்டரி டாஸ்க் மாதிரி எனக்கு தெரியல. நார்மலா கல்லை பறிக்கிட்டு வந்து வைக்கிறாங்க, கல்லை வந்து சேர்த்து வச்சுக்கணும், கல்லை வந்து சேவ் பண்ணணும், அதை வச்சு கட்டடம் கட்டணும். யாருக்கு அதிகபட்ச கல் கடைசி நாட்கள் இருக்கோ அவங்க வின் பண்ண போறாங்க. சோ இதை வச்சு நான் பார்க்கும்போது மேபி இவங்க பெருசா ஃபைட் பண்ணிக்க மாட்டாங்க. இப்ப நேத்துக்கான எபிசோட்ல எனக்கு தெரிஞ்சு என்ன சீன் இருந்திருக்கும் தெரியுமா? இப்ப ராணுக்கான ஃபைட் இல்லாம இருந்துச்சுன்னா அந்த வீட்டுக்குள்ள என்ன சீன் இருந்திருக்கும்னா, அதிகபட்சம் அங்க எங்கமா போய் ஒரு கல்லை புடுங்கிறது, இங்க கொண்டு சேர்த்து வைக்கிறது, இங்க இருந்து ஒருத்தன் அங்க போயிட்டு அங்க இருந்து ஒரு கல்லை இங்க புடிங்கிட்டு வருது, அப்புறம் இங்க இருந்து ஒருத்தன் அங்க போயிட்டு அங்க இருந்து ஒரு கல்லை புடிங்கிட்டு வருதுன்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி நார்மலா கல்லை புடிங்கிருப்பானு. அதுவும் ஒரு லெவலுக்கு அப்புறம் புடிங்கிருக்க மாட்டானு. எவனா ஒருத்தன் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கல்லை சேர்த்துறானா அந்த கல்லை சேவ் பண்றதுக்காண்டி உட்காந்துருவான். ஓகேவா? சோ அந்த வகையில பெருசா சண்டைகள் வந்திருக்காது. இந்த ராணுவ சண்டை மட்டும் தான் எனக்கு தெரிஞ்சு நேத்துக்கான எபிசோட லைட்டா தூக்கி விட்டுருக்குது. ஸோ இன்னைக்கான எபிசோடு பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் டல்லா தான் இருக்கும்னு எனக்கு பர்சனலா ஃபீல் ஆகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம சின்னதா ஒரு அப்டேட் இப்பவே கொடுத்துக்கிறேன். ராணுவ அவர்கள் இந்த கேம் விட்டு வெளியே போயிட்டதுனால இங்க வந்து மஞ்சரி அவர்கள் என்ன பண்றாங்கன்னா முத்துக்குமரனுக்கான டீம்ல வந்து சேர்ந்துக்கிறாங்க. இதுக்கப்புறம் முத்துக்குமரன், தீபக், மஞ்சரி இந்த 3 பேர் சேர்ந்து ஒரு டீமா ஆட போறாங்க. சரி ஓகே, இன்னைக்கான ஓட் லிஸ்ட்டை பத்தி பாத்துடலாமா? நான் இன்னொரு விஷயம் சொல்லி ஆகணும் ப்ரோ. நேத்து ராணுவுக்கான அந்த ஒரு சம்பவம் அவனுக்கு ஓட்டுகளை தாறுமாறா வாங்கி வழங்கிட்டு இருக்கு போங்க. அவன் சொல்ல முடியாங்க, முதல் இடத்துக்கு வந்தா கூட நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஏன்னா அந்த லெவலுக்கு ஓட்டுகளை வாங்கிட்டு இருக்கான். மக்கள் மத்தியில மொத்தமா போய் சேர்ந்துட்டான். சிம்பிளா சொல்லி ஆகணும், மக்கள் மத்தியில மொத்தமா போய் சேர்ந்துட்டான்னா இந்த பிக் பாஸ் மட்டும் இல்லாம நியூஸ் சேனல் வரைக்கும் ட்ரெண்ட் ஆகி நியூஸ் சேனல் அவனை பத்தி போட்டு வேற லெவலில் ரீச் பண்ணி விட்டாங்க. ஸோ அந்த வகையில் அவனுக்கான ஓட்டுகள் நேத்துல இருந்து தாறுமாறா வந்துட்டு இருக்கு. நான் சொன்னேன்ல, சௌந்தர்யா அவங்க கையில இருந்த அந்த டாப் 5 போர்ஷனை தூக்கி இந்தாங்க பிடிங்க எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குன்னு சொல்லி கிளம்புற மாதிரி கொடுப்பாங்கல்ல, அதான் நம்ம கோட்பட சீனு. அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு உங்க டாப் 5 கொண்டு இந்தாங்க எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, அவசரமா வீட்டை விட்டு வெளியே போறேன், நீங்க பேசாம ஸ்டேஜுக்கு போங்கன்னு சொல்லிட்டு ராணுவ கையில கொடுத்த மாதிரி ராணுவ தாறுமாறான ஓட்டுகள் எடுத்துட்டு இருக்கான். எப்பவும் போல முதல் இடத்துல முத்துக்குமரன் அவர்கள் தான் இருக்காங்க. ஸோ முத்துக்குமரனுக்கான இடத்தெல்லாம் பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. நீங்க என்னதான் ஓட்டுகள் வாங்கினாலும் முத்துக்குமரனுக்கான ஓட்டுகளை வந்து இம்மியெல்லாம் கூட அசைக்க முடியாதுன்னு எனக்கு தோணுது. ஏன்னா அவன் ஒரு மாதிரி பிடிச்சிட்டான் ப்ரோ. அவன் இந்த வீட்டுக்குள்ள வந்து ஒரு 4-5 வாரங்கள், ஒரு 5-6 வாரங்கள் அப்படியே ஒரு ஆடியன்ஸை பிடிச்சான். ஒரு மாதிரி கேம் ஆடி, முக்கியமா அந்த ஆண்கள் பெண்கள் கான்செப்ட்ல அதிகமா ஸ்கோர் பண்ணது முத்து தான். ஓகேவா? அவன் ஏதோ ஒன்று பண்ணி ஸ்கோர் பண்ணிடுவான். எவ்வளவுதான் அடி வாங்கினாலும் திருப்பி அடுத்த நாள் எந்திரிச்சு வந்து ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருப்பான். அந்த மாதிரி ஸ்கோர் பண்ணி மக்களை ஒரு மாதிரி பிடிச்சிட்டான். அதனால அவன் கடைசி வாரங்கள் பெருசா எதுவுமே ரொம்ப எஃபோர்ட் போட்டு ரொம்ப சண்டை போடலன்னா கூட மக்களுக்குள்ள ஒரு விஷயங்கள் ரிஜிஸ்டர் ஆயிட்டல. மக்கள் ஆல்ரெடி ஓட்டுகள் போட ஆரம்பிச்சாங்க. ஸோ அந்த ஓட்டுகள் மாறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. ஸோ முதல் இடத்துல முத்துக்குமரன் இருக்காப்ல, ஒரு 80,000 ஓட்டுகள் சம்திங் வாங்கி முதல் இடத்தை பிடிச்சிருக்காப்ல. இவருக்கான ஓட்டுகள் அசைக்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. அண்ட் முத்துக்குமரன் ஃபேன்ஸ் உங்கள்கிட்ட தான் ஒரு விஷயம் கேட்டேன், எத்தனை லட்சம் ஓட்டுப்பா கொடுக்க போறீங்க இந்த வாரம்னு சொல்லி 2 நாளா 3 நாள் வந்துட்டு நீங்க எல்லாரும் சேர்ந்து 3 லட்சம் ஓட்டுகள்னு சொன்னீங்க. 3 lakhs plus ஓட்டுகள் வரும் நீங்க சொன்னீங்க. ஆனா இன்னும் 1 lakh கூட தொடல. என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க, எனக்கு ஒன்றும் புரியல. ஏதோ பண்ணுங்கப்பா பார்க்கலாம், எண்ட் ஆஃப் the டே பார்ப்பேன், உங்கள்கிட்ட கேட்பேன், புரிஞ்சுக்கோங்க. ஸோ 80,000 ஓட்டுகளை பிடிச்சி வச்சிருக்கா. அவர் ரெண்டாவது இடத்துல யார் இருக்கா தெரியுமா?
சொல்லுங்க, ரெண்டாவது இடத்துல யார் இருக்கா? ராணுவ அவர்கள் இருக்காப்ல. என்ன அப்புறம் சொல்றேன்னா, ராணுவ தாறுமாறான ஓட்டுக்கு எடுத்துட்டான். ராணுவுக்கும் சௌந்தர்யாவுக்கும் சின்ன சின்ன டிஃப்ரெண்ட் தான், அந்த அளவுக்கு ஓட்டுகளை வாங்கிட்டு இருக்கான். ஏன்னா நேத்து அந்த ப்ரொமோ சரி, இந்த 1 hour episode சரி, மொத்தமா சௌந்தர்யா வந்து காலி காலி பண்ணி விட்டுச்சு. இப்ப லைவ் பார்த்தவங்க கூட சில பேர் பவம் பார்த்து விட்டுருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு லைவ் பார்த்தவங்க கூட சில இடங்கள்ல இல்ல ராணுவ தான் ரொம்ப அக்ரெசிவா நடந்திருக்கான்ப்பா, இப்ப ராணுவ தான்ப்பா தப்பு, ராணுவ தப்பை பார்த்துட்டு தான் இவங்களாம் இப்படி பேசியிருக்காங்கன்னு சொல்லி லைவ் பார்த்தவங்க கூட கொஞ்சம் விட்டுருப்பான். ஆனா அந்த 1 hour episode பார்த்தவன் இருப்பான் தெரியுமா, அவன் விடவே மாட்டான். ஏன்னா 1 hour எபிசோட்ல மொத்தமா சௌந்தர்யா வந்து இந்த மாதிரி கிண்டல் பண்ணது, கேவலமா பேசின விஷயங்கள் மட்டும் தான் வந்திருக்குது. ஸோ மக்கள் எல்லாம் சம வெறுப்புல இருக்காங்க. ஸோ அதனால அவங்களுக்கான ஓட்டுகள் மொத்தமா டவுன் ஆகி ரெண்டாவது இடத்துல ராணுவ இருக்காப்புல. 40,000 ஓட்டுகள் தான், 40,000 ஓட்டுகள், 41,000 ஓட்டுகள் பிடிச்சி வச்சிருக்காப்புல. அப்படியே மூணாவது இடத்துல யார் இருக்கான்னா சௌந்தர்யா அவர்கள். அவங்களுமே சேம் 41,000 ஓட்டுகள் சம்திங் தான் எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர் தான் மாறி மாறி இது பண்ணிட்டு இருக்காங்க. இப்பவே சொல்றேன், இவங்க ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் தான் ஃபினாலே ஸ்டேஜில் முத்துக்குமாரன் கூட நிற்க போறாங்க. அதனால உறுதியாக சொல்ல முடியும். அது யாரா வேணா இருக்கலாம், எவரா வேணா இருக்கலாம், எப்படி வேணா போகலாம். அது என்னால் இந்த இடத்துல ஷூரா சொல்ல முடியல. ஏன்னா வாரம் வாரம் யாருக்கான கேம் எப்படி மாறுதுன்னே தெரியல ப்ரோ. போன வாரம் பார்த்தீங்கன்னா ராணுக்கான கேம் பெருசா இல்லவே இல்லை. ராணுக்கான கிராஃப் அப்படியே டவுன் ஆகி கீழே போயிருந்தான், ஓகேவா? அதனாலதான் இந்த வாரம் ஸ்டார்டிங்ல அவனுக்கு ஏதாவது க்ளூ கொடுத்துட்டாங்களா என்னமோ தெரியல. இந்த வாரம் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டே இருந்தான், நான் ஏதாவது பண்ணணும், ஏதாவது பண்ணணும், ஏதாவது பண்ணணும், இந்த வாரம் எனக்கு கஷ்டம், இந்த வாரம் எனக்கு கஷ்டம், நான் ஏதாவது ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தான். நேற்று கூட சொல்லியிருப்பான். நேற்று கூட லைவ் எபிசோட்லாம் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவன் விஷால்கிட்ட போய் சொல்லிட்டு இருந்தான், இந்த வாரம் நான் கண்டிப்பா தனியா ஸ்கோர் பண்ணி ஆகணும்னு சொல்லி சொன்னான். அது என்னமோ தெரியல, அவனுக்கு எப்படி ஹிண்ட் போச்சுலாம் தெரியல. அவன் போயிட்டு மாதிரி இறங்கி ஏதோ ஒரு சம்பவத்தை பண்ணி இப்போ கேட்டு போட்டு உட்காந்துருக்காப்ல. ஸோ அதை வச்சே ஓட்டுகள் வந்துடும் ப்ரோ, அதை வச்சே ஓட்டுகள் வந்துடும். ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ நாலாவது இடத்துல யார் இருக்கான்னா ஜாக்லின், ஒரு 26,000 ஓட்டுகள். ஜாக்லினுக்கு ஏன் ப்ரோ ஓட்டுகள் வரமாட்டேங்குன்னு கேட்டீங்கன்னா, ஜாக்லினுக்கான ஸ்டாண்ட் எப்பவுமே ஒரே இடத்துல இருக்க மாட்டேங்குது. ஜாக்லின் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க, ஒரு மாதிரி பேசுறாங்க, அந்த ஸ்டாண்ட் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இருந்துச்சுன்னா ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. இல்ல அந்த ஸ்டாண்டில் அவங்களுக்கு பெருசா பெனிஃபிட் இல்ல, அந்த ஸ்டாண்டோட இன்னொரு ஸ்டாண்டு போனா கரெக்டா இருக்கும்னு சொல்லி பார்த்தா கொஞ்சம் ஸ்டாண்டை லைட்டா அப்படி மாத்திக்கிறாங்க. மாத்திட்டு மத்தவங்க எல்லாம் ஒரு குழப்பி குழப்பி விட்டு இல்ல நீங்க தான் அப்படி பேசுறீங்கன்னு சொல்லி பண்ணி ஏதோ ஒன்று பண்ணி ஒரு வித்தியாசமான கேம் ஆடிட்டு தான் இருக்காங்க. ஆனா அந்த கேம் நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது. ஆனா மக்கள் ஒரு சில பேருக்கு புரியுது, அதனால மட்டுமே ஓட்டுகள் வர மாட்டேங்குது. சிம்பிளா சொல்லிட்டா ப்ரோ, இப்போ எனக்கு தெரிஞ்சு இந்த வீட்டுக்கு வந்த முதல் நாள்ல இருந்து ஜாக்லின் அவ்வளோ எஃபோர்ட் போட்டுட்டு இருக்காங்க. அப்படியே ஜாக்லின் அவ்வளோ எஃபோர்ட் போட்டுட்டு இருக்காங்க. பட் ஓட்டுகள் வந்துச்சான்னு கேட்டீங்கன்னா நாலாவது இடத்துல இருக்காங்க. ஆனா ராணுன்னு ஒரு நபர் இந்த வீட்டுக்குள்ள வாரான், பெருசா எதுவுமே பண்ண மாட்டேங்கான். இந்த ஸ்கூல் டாஸ்க்ல ஃபர்ஸ்ட் ஹிட் ஆனா, அந்த ஸ்கூல் டாஸ்க்ல உங்களுக்கே தெரியும் பயங்கர ஹிட் ஆனா, அது ஒரு சின்ன சண்டை தான், ஒரு டம்மி சண்டை. அந்த சண்டை ப்ரொமோல வந்தா இன்னொரு எபிசோட்ல லைட்டா வந்தா ஹிட் ஆயிட்டான், பயங்கர ஓட்டுகள். அதே மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன சண்டை, ஒரு ஒரு சண்டை, எங்கேயோ 1 மணி நேரம் 2 மணி நேரம் சண்டை, இந்த மாதிரி சண்டையில மட்டுமே வந்து அவனுக்கான ஓட்டுகளை வாங்கி ரெண்டாவது இடத்த பிடிச்சிட்டான். இவ்வளவுதான் டிஃப்ரெண்ட். என்னதான் உழைப்பு போட்டாலும் அது எப்படி உழைப்புகள் போடுறீங்க, என்ன மாதிரி ஆடியன்ஸ்ட போய் சேரீங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த விஷயத்தை அவன் பயங்கரமா கத்துக்கிட்டு வந்திருக்கான்னு எனக்கு தோணுது. ஸோ ஜாக்லின் அவர்கள் நாலாவது இடத்த பிடிச்சிருக்காங்க. அஞ்சாவது இடத்த அருண் பிடிச்சிருக்காப்ல, சேம் 25,000 ஓட்டுகள் தான். பரவாயில்ல, ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்காப்ல. ஆனா நீங்க வந்து எப்பவுமே நல்லவன் மாதிரி காட்டிக்க வேணாம் ப்ரோ. கேம்னா கேம் ஆடுங்க, சண்டை வருதா மண்டை வருதா அதெல்லாம் ரெண்டாவது பார்த்துக்கலாம். கேமை கேம் ஆடுங்க. எனக்கு தெரிஞ்ச இந்த வீட்டுல அதிகபட்சமா கேம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டா போகாம ரொம்ப அப்படியே டவுன் ஆகி டவுன் ஆகி டவுன் அப்படியே ஒரு ஃபிளாட்டா போனதுக்கு முக்கியமான காரணம் அருணா தான் இருப்பார் நான் நினைக்கிறேன். உங்களுக்கான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ஸோ அஞ்சாவது இடத்துல நம்ம அருண் இருக்காப்ல, ஆறாவது இடத்துல பவித்ரா. பவித்ராலாம் எனக்கு தெரிஞ்சு நல்லா தான் ஆடுறாங்க. நேற்றுல அந்த அந்த செங்கல்லாம் மறைச்சு வச்சு சூப்பர் ஆடிட்டு இருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் இந்த ஓட்டுக்கெல்லாம் பத்தாது. அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு இன்னும் 2 வாரங்கள் தான், அதுக்கப்புறம் வீட்டுக்கு போக வேண்டியிருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் ஓட்டுகள் வச்சிருக்காங்க. ஸோ ஏழாவது இடத்துல தீபக் பிடிச்சிருக்காப்புல. தீபக் தெரில, தீபக் பெருசாக பெர்ஃபார்ம் பண்றாருன்னு கேட்டேன்னா அவர் கிடைக்கிற இடத்துல பெர்ஃபார்ம் பண்றாரு. பட் இந்த டாஸ்க் பிசிக்கல் டாஸ்க் அப்படிங்கும்போது ஓடி ஓடி அவரால் பெருசாக எதுவுமே பண்ண முடியல. ஏன்னா அவர்கிட்ட இருந்து கல்லையே ரொம்ப ஈஸியாக அப்படின்ட்டு போயிடுறாங்க. அங்க ஒருத்தன் அப்படியே சிக்னல் காட்டிட்டு இருக்கும்போது இங்க இருந்து 2 பேர் பிடிங்கிட்டு போயிடுறாங்க. அந்த மாதிரி தீபக் வச்சு ஃபன் தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மொத்தத்தில் தீபக்கை தவிர்த்துட்டு அடுத்த மஞ்சரி இருக்காங்க. மஞ்சரி தவிர்த்துட்டு ஒரு 3 பேர் டேஞ்சர் சோன்ல இருக்காங்க. எப்படி கீழே இருக்க அந்த 3 பேரும் பக்காவான டேஞ்சர் சோன்ல இருக்காங்க. அன்சிதா, ரயானு, அப்புறம் நம்ம ரஞ்சித், இந்த 3 பேரும் பயங்கரமான டேஞ்சர் சோன்ல இருக்காங்க. இதுல எப்படி ப்ரோ ரயான் வந்தாருன்னு கேட்டா, நான் திரும்ப திரும்ப உங்ககிட்ட ஒரு பாயிண்ட் சொல்லிட்டே இருக்கேன். நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க ரயான் சூப்பரா பேசுறான், அவனுக்கு ஓட்டுகள் தாறுமாறா வரணும்னு. வாய்ப்புகளே கிடையாது. அவன் அவனுக்கான கருத்துக்கு எங்கேயுமே சண்டை போட மாட்டேங்கான். அவன் அவனுக்கு தேவைன்னு சொல்லி எங்கேயுமே சண்டை போட மாட்டேங்கான். அவன் சண்டை போடுற இடம் எல்லாமே ஒண்ணு அந்த கோவா கேங்காண்டி சண்டை போடுறான், அதான் அந்த டிராமா கேங் இருக்க அந்த டிராமா கேங்காண்டி சண்டை போடுறான். அப்படி இல்லைன்னா ஜாக்லின் காண்டி சண்டை போடுறான். அவன் அவனா தனியா எங்கேயா போயிட்டு சண்டை போட்டு கண்டென்ட் கொடுத்தானான்னு கேட்டா வாய்ப்புகளே கிடையாது. நீங்க வேணா ரீகேப் பண்ணி பாத்துக்கோங்க. அவன் அந்த மாதிரி எங்கேயுமே சண்டை போட மாட்டேங்கான். சின்ன சின்ன சண்டைகள் வேணா இருந்திருக்கும். அதுவும் முக்கியமா முத்துவை போய் உரசுற மாதிரி. முத்து உரசிலாம் அவன் கண்டென்ட் கொடுக்கணும்னு நினைச்சா வாய்ப்புகள் கிடையாது ப்ரோ. உங்களுக்கு அதான் புரிய மாட்டேங்குது. அவன் அடுத்த கட்டமா இந்த வீட்டுல அதுக்கும் கீழே இருக்காங்களா, முத்து கீழே இருக்க ஒரு சில பேரை டேரக்டா இவனே தனியா ஒரு கண்டென்ட் கொடுத்து அடிச்சா மட்டுமே அவனுக்கு ஓட்டுகள் வருங்கிறதா உண்மை. அவன் அப்படி பண்றான்னு கேட்டா வாய்ப்புகளே கிடையாது. வெறுமனைக்கு ஜாக்லினுக்கு சப்போர்ட் பண்ணி ஏதாவது ஒன்று பேசிட்டு இருக்கான். அதுதான் அவனுக்கு ஓட்டுகளே வர மாட்டேங்குது. கடைசி இடத்துல ரஞ்சித் இருக்காப்ல, ஓகே, 11 இடத்துல, 10வது இடத்துல ரயான் இருக்காப்ல, 9 இடத்துல அன்சிதா இருக்காப்ல. இந்த 3 பேர் தான் டேஞ்சர் சோன்ல இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த 3 பேர்ல ரஞ்சித் அவர்கள் எவிக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. என்ன நினைச்சாலும் சரி, ரஞ்சித் அவர்கள் எவிக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா அவருக்கான கேம் அப்படிங்கிறது ஒண்ணுமே இல்லை ப்ரோ, ஒண்ணுமே இல்லை. அந்த மனுஷன் எனக்கு என்னமோ வெளியே இருந்து உள்ள வந்ததே அவருக்கான நேமை காப்பாற்றணும். ஆனா உள்ள வந்து அவருக்கான நேமை திரும்பி திரும்ப அழிச்சிட்டு இருக்காருன்னு எனக்கு ஃபீல் ஆகுது. அந்த அளவுக்கு ஒரு சில வேலைகள்லாம் பாக்குறாங்க. முக்கியமா முத்துக்குமாரன் ஏதாவது ஒன்று பேசினாலும் சரி, இல்ல முத்துக்குமாரன் ஏதாவது ஒன்று பண்ணா சரி, இங்க கிண்டல் பண்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் பண்றாங்க. லைவ் பாக்குறவங்க மட்டும் தான் தெரியும். அந்த விஷயம் ரொம்ப மக்களை இரிட்டேட் பண்ணுது. ஸோ வார்த்தைகளை கடத்த ஆரம்பிச்சிட்டாரு. அதான் உண்மையான கேரக்டர் வெளியே வருது. அதனால எனக்கு தெரிஞ்சு அவ்வளவுதான் அந்த மனுஷங்கிட்ட கண்டென்ட் அவ்வளவுதான். அதனால எனக்கு தெரிஞ்சு சேனல் வெளியே அனுப்பிடுவான்னு தான் எனக்கு தோணுது. ஸோ ஒன்று இன்னைக்கு நைட் இருக்கும், இல்லை நான் நாளைக்கு இருக்கும் நான் நினைக்கிறேன். என்னோட கெஸ் மிட் வீக் இருந்தால் இப்படி தான் இருக்கும். ஸோ நீங்க சொல்லுங்க, இந்த 3 பேர்ல யார் போனா கரெக்டானு சொல்லி உங்களுக்கான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. பார்க்கலாம் இன்னைக்கு எப்படி தான் இருக்குன்னு.